Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு TNPSC வந்து மூணு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றின ஃபர்தர் டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? நமக்கு ஃபர்ஸ்ட் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஜூனியர் அனலிஸ்ட் இந்த ட்ரக் டெஸ்டிங் லெபார்டரி. ஓகேங்களா? அதோட ரிசல்ட் விட்டுருக்காங்க. செகண்ட் வந்து combined civil service examination group 2ஓட interview date விட்டுருக்காங்க. ரிஜெக்ஷன் லிஸ்டோட கேண்டிடேட் ரிஜெக்ஷன் லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்ற லிஸ்ட் விட்டுருக்காங்க. அண்ட் வந்து யார் யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டு இப்போ அந்த not reach ஜோன்ல இருக்காங்கன்ற லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அது ஒரு நியூஸ். அண்ட் வந்து combined research assistant in various subordinate service exam. ஓகேங்களா? அதோட oral test mark and final result வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அது பார்த்தா ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நமக்கு ரிசல்ட் பேஜில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஜூனியர் அனலிஸ்ட் இந்த drug testing laboratory in Tamil Nadu medical subordinate service exam written எக்ஸாமினேஷனோட result இதில் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? யார் யாரெல்லாம் அந்த எக்ஸாம்ஸ் எழுதுருந்தீங்களோ உங்களோட register number, date of birth இதெல்லாம் போட்டு நீங்கள் அதை பார்த்துடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு மெமோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து combined civil service examination group 2 இதோட டீட்டெயில்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் ஓடி லிஸ்ட்டில் வந்திருக்காங்க, இன்டர்வியூ டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆயிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போயிட்டு அந்த நான் ரிஜெக்ட் ஜோனில் இருக்காங்கன்ற லிஸ்ட் தனித்தனியாக விட்டுருக்காங்க. அதோட PDF நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து combined research assistant in various subordinate services in Tamil Nadu town and country planning and general subordinate service exam இதுக்கான ஃபைனல் ரிசல்ட் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இந்த மூணு அப்டேட் தான் இந்த இன்னைக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து இன்னைக்கு இந்த எக்ஸாம்ஸ்க்கான இன்டர்வியூ நடந்துச்சு. ஓகேங்களா? Oral test held on the 2/2/2024 forenoon relating to the post of research assistant in the evaluation and applied research included in the combined research assistant in various subordinate service examination. இதுக்கான மெயின்ஸ் மார்க் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து ஓரல் டெஸ்ட் மார்க்கும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது கூடவே வந்து research assistant in evaluation and applied research include in the combined research assistant various subordinate service examination இதுக்கான லிஸ்ட்டுமே வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஓரல் டெஸ்ட் வந்து 22ஆம் தேதி நடந்துச்சு, ஜனவரி 1, 2024. ஓகேங்களா? அன்னைக்கு நடந்துச்சு, அதோட லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து செக் யாரெல்லாம் இந்த எக்ஸாம்ஸ் எழுதுனீங்களோ அதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்கே ஓவராலாக நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, TNPSC வந்து அவங்களோட ப்ராசஸை வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நமக்கு நல்லாவே தெரியுது, அந்த புது செக்ரட்டரி வந்த அப்புறமே வந்து நமக்கு எதுவுமே வந்து முன்னாடி மாதிரி ஒரு டேட் சொல்லிட்டு தள்ளி தள்ளிலாம் போகிறது கிடையாது. ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அந்த டேட்டில் நமக்கு ப்ராப்பராக வந்துடுது. குரூப் 2 ரிசல்ட்டும் சரி, குரூப் 4 நோட்டிஃபிகேஷன்ஸும் சரி, இதில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது இருந்தாலும் சரி, பட் சொன்ன டேட்டுக்கு நமக்கு எக்ஸாம்ஸ் வந்துடுது. ஓகேங்களா? இதில் என்ன ஒன்று நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா, நமக்கு அடுத்தடுத்து சொல்ற நோட்டிஃபிகேஷன்ஸ் ஓகேங்களா, குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி வந்துருச்சு. அடுத்து மார்ச் மாதம் ஓகேங்களா, இப்போவே ஒரு மாதம் ஓடிச்சு, ஜனவரி பிப்ரவரி வந்துருச்சு. மார்ச் மாதம் நமக்கு குரூப் 1 நோட்டிஃபிகேஷன், மே மாதம் நமக்கு குரூப் 2 நோட்டிஃபிகேஷன்ஸுமே வரப்போகுது ஓகேங்களா. அதனால என்ன ஒரு ஆஸ்பிரன்ஸ், என்ன ஆஸ்பிரன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து என்னன்னா, நீங்கள் உங்களோட பீக் பர்ஃபார்மன்ஸில் இந்த டைமில் தான் இருக்கணும் ஓகேங்களா. இந்த அதுவும் முக்கியமாக வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேஸ், இந்த ஃபர்ஸ்ட் ஜூன் மந்த் வரலும் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு உடனே வந்து குரூப் 4 வந்து ஜூன் மந்த் முடியுதா, அப்போ மார்ச் மாதத்துல குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அப்போ அதுக்கு ஒரு 2-3 மாதம் டைம் கொடுத்து ஆகஸ்ட் மந்த் அது மாதிரி வந்து நமக்கு ப்ரிலிம்ஸ் முடிஞ்சிடும் ஓகேங்களா. அப்போ மே மந்த்ல நம்ம குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இல்லை அக்டோபர் போல் நம்ம குரூப் 2ஓட ப்ரிலிம்ஸ் வந்துடும். அப்போ நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் 6 மாதம் நீங்கள் பீக் பர்ஃபார்மன்ஸோட படிச்சுட்டு உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக படிக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. படித்து வச்சிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸை நீங்கள் லைனாக கிளியர் பண்ணுறதுக்கான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒழுங்காக கிளியர் படிக்காமல் லெத்தாஜிக்காக இருந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு குரூப் 4 வருது அது ஒழுங்காக எழுதலைன்னா அதுவே வந்து உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் உருவாகிடும். அதுலேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கே உங்களுக்கு 10 to 15 days கிட்ட ஆகிடும் ஓகேங்களா. அடுத்தடுத்து வர எக்ஸாம்ஸும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் ஓகேங்களா. நம்மளால குரூப் 4 நல்லா பண்ண முடியலையே, எப்படி நம்ம வந்து குரூப் 2 குரூப் 1 பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஓகேங்களா. அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த பேஸை வந்து ஃபர்ஸ்ட் இருக்க 6 மாதம் வந்து எவ்வளோ உங்களால் மேக்ஸிமம் படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கோங்க ஓகேங்களா. படிச்சுட்டா அடுத்தடுத்து இப்போ குரூப் 4 எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுதுறப்பவே உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா. ஒரு மோஸ்ட்லி தெரிஞ்சிடும். இப்போ ஒரு 180 போடுற கேண்டிடேட் வந்து அவருக்கு தெரிஞ்சிடும் ஓகேங்களா. ஒரு 175 to 185 அந்த ரேஞ்சில் நம்ம போன்ற மாதிரி அந்த அளவுக்கு தெரிஞ்சிருப்போம். அந்த கான்டென்ட் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அடுத்து வர குரூப் 1 எக்ஸாம்ஸும் குரூப் 2 எக்ஸாம்ஸும் நீங்கள் கிளியர் ஈஸியாக பண்ணலாம். அண்ட் அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை கன்ஃபார்மாக இருக்குது ஓகேங்களா. அப்போ தைரியமாக நீங்கள் குரூப் 2 குரூப் 1 படிக்கலாம். இந்த குரூப் 4ஓட ப்ராசஸ் முடிஞ்சு இதெல்லாம் வேலை வர்றதுக்குள்ளே அடுத்த வருஷம் ஆகிடும் ஓகேங்களா. அடுத்த வருஷம் ஜனவரி கிட்ட ஆகிடும். அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த குரூப் 1 அண்ட் குரூப் 2 மெயின்ஸும் முடிஞ்சிடும் ஓகேங்களா. சப்போஸ் நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 போஸ்டிங்கும் குரூப் 1 போஸ்டிங்கும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது ஓகேங்களா. ஏன்னா இதுதான் வந்து பர்ஃபெக்டான படிக்கிற டைம் ஓகே. எவ்வளோ உங்களால் மேக்ஸிமம் படிக்க முடியுமோ பீக் பர்ஃபார்மன்ஸில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அது வந்து இந்த டைமில் தான் இருக்கணும். இல்லை எவ்வளோ உங்களால் படிக்க முடியுமோ படிங்க. ஏன்னா எக்ஸாம் நம்ம நல்லா படிக்கிற டைமில் எக்ஸாம்ஸ் நமக்கு வராது. நம்ம அதை பார்த்துருக்கோம். 2 வருஷம் 3 வருஷம்லாம் நமக்கு எக்ஸாம் இல்லாம இருந்திருக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்போ இல்லை, இப்போதைக்கு இல்லை. இந்த ப்ராசஸ் எல்லாம் விட்டுட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை விட்டுட்டீங்கன்னா அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு நமக்கு எந்த எக்ஸாம்ஸுமே இருக்காது. ஏன்னா இதோட மெயின்ஸு, இதோட ரிசல்ட்டு, அந்த ப்ராசஸ்லாம் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக இன்னும் 1 வருஷம் 1.5 வருஷம் ஆகிடும். அப்போ நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஓகேங்களா. இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா நமக்கு போஸ்டிங் போயிட்டு இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அதனால எவ்வளோ பீக் பர்ஃபார்மன்ஸ் உங்களால் கொடுக்க முடியுமோ அது இப்போவே கொடுத்துருங்க. பின்னாடி வருத்தப்பட்டு ஒன்றும் ஆகாது ஓகேங்களா. எவ்வளோ டைம் இது ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைம் ஸ்டடீஸ்லேயே ஸ்பெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. அந்த ஸ்டடீஸ் இந்த சென்ஸ் வந்து நம்மளால 24 மணி நேரம் படிக்க முடியாது ஓகேங்களா. நம்ம ஒரு 8 to 10 hours படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மிச்சம் இருக்க டைம்ஸில் வந்து இப்போ சப்போஸ் காலைல வாக்கிங் போகிறீங்க, இல்லை பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை ஒர்க் பண்ணுறவங்களா இருந்து பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை இதுலேயே போகிறீங்கன்னா நீங்கள் ஹெட்செட் போட்டுட்டு நீங்கள் மாட்டு கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்க, இப்போ டெல்லி சுல்தானேட் பற்றி உங்களுக்கு சரியாக புரியல, இல்லை அது நிறைய டவுட்ஸ் வருது, இல்லை பாலிட்டி பற்றி படிக்கிறீங்கன்னா அந்த டாப்பிக்கை பற்றின வீடியோஸோ ஆடியோஸோ வந்து நமக்கு நிறையா நமக்கு அவைலபிளாக இருக்குது யூடியூப் சேனல்ஸில். ஓகேங்களா? இல்லை ஆடியோ கிளாஸஸாக இருக்குது, அதை நீங்கள் ஜஸ்ட் கேட்டுக்கிட்டே நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் மட்டும் உங்கள் ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கோ சமையல் செய்கிறதோ அது மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த டாப்பிக்கை பற்றின ஓரளவுக்கு பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங்காச்சும் வந்துடும். நீங்கள் புக்கை எடுத்து படிக்கிறப்போ உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் நார்மலாக நீங்கள் படிக்கிறத விட ஒரு ஒரு கதை மாதிரி கேட்டுட்டு நீங்கள் படிக்கிறப்போ ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு 10% ஆச்சும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் வந்து சும்மா சோஷியல் மீடியா நோண்டாமல் இந்த மாதிரி எம்சிக்யூஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா? நிறைய ஆப்லாம் இருக்குது, அதில் நீங்கள் வந்து சும்மா சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த உங்களுக்கு புக்கை எடுத்து படிக்கிற டைம் போக இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் யூஸ்ஃபுல் வெப்சைட்ஸ்லாம் நீங்கள் போய் ரெஃபர் பண்ணிக்கலாம். சும்மா இந்த வந்து மினிமம் இந்த 6 மாதமாச்சு நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஜிகே டுடே வெப்சைட்டோ இல்லை தேர்வு பெற்ற வெப்சைட்டோ இந்த மாதிரி வந்து முக்கியமான இல்லை பிஐபி நியூஸ் சேனலோ ஏதோ ஏதோ ஒன்று. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் உங்களை டிவைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து நமக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் யூஸ் ஆகும். ஓகேங்களா? நம்ம ஃபிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலோ மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையோ ஏதாவது ஒன்று எங்கேயாவது ஒரு இடத்துல யூஸ் ஆகும். அண்ட் வந்து அந்த நமக்கு டேரெக்டாக கொஷின்ஸ் வரலனாலும் சரி அது நம்ம ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து எவ்வளோ உங்களால் மேக்ஸிமம் டைம் ஸ்டடீஸ்க்குள்ளேயே அதை சுற்றி சுற்றியே வச்சுக்கணும். ஓகேங்களா? எவ்வளோ பண்ண முடியுதோ அவ்வளோ தூரம் பண்ணுங்க. இந்த பீக் பர்ஃபார்மன்ஸ் இந்த 6 மாதத்துல எவ்வளோ நீங்கள் பெட்டராக படிக்கிறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? இதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணுங்க. ப்ரிப்பரேஷனை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்க, ஸ்லோவாக இருக்காதீங்க. ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஸ்டடீஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதை தான் சொல்ல வரோம். ஓகேங்களா? Okay friends, keep preparing, all the best, thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.